என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி வெற்றி களிப்பில் உனக்கான நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாகவே ஒரு உண்மையை என் குழந்தைக்கு சொல்ல வேண்டும் என்று இந்த தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை தொட்டு நீ உள்ளே அழைத்து விட்டாயானால் இந்த வெற்றி என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலைத்து நிற்கும். இந்த வெற்றி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, வராகி இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தேவை கிடையாது. எதுவை நீ வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று இந்த வராகியின் வெற்றி விடியலை எதிர்பார்க்கின்றாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு உன் அம்மா நான் வெற்றிகரமாக முடித்து கொடுக்கின்றேன். எத்தனையோ இன்னல்களுக்கும் எத்தனையோ இடைஞ்சல்களுக்கும் நடுவில் இந்த விஷயம் உனக்கு கைகூடி வரப்போகின்ற இந்த தருணத்தில் நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிடப் போகின்றாய். யாருக்காக இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்ததோ, யாரை நினைத்து இத்தனை வேதனைப்பட்டாயோ, அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக ஒன்று கிடைக்கும். இல்லை என்றால் உன்னை விட்டு நிரந்தரமாக விலகிச் செல்லும். என்ன அம்மா, நிரந்தரமாக விலகிச் செல்வதற்கா நான் இத்தனை கஷ்டப்பட்டேன் என்று யோசிக்கிறாயல்லவா? என் பிள்ளையே, கஷ்டங்களை எல்லாம் நீ தாங்குகிறாய் என்பதற்காக உனக்கு நிரந்தரமில்லாத ஒரு விஷயத்தை கொடுக்க முடியுமா? நான் அப்படியே உனக்கு கொடுத்தாலும் இடையிலேயே உன் வாழ்க்கையை விட்டு அது பிரிந்து சென்றுவிடும். இப்பேற்பட்ட சூழ்நிலையை கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கையை ஒரு பொழுதும் நான் உனக்கு கொடுக்க விரும்புவது கிடையாது என் குழந்தையை. அதற்கு மாறாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எது சரிப்பட்டு வரும் என்பதனை புரிந்து அதை உன் அம்மா என்றும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை அடையாமல் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் எந்நாளும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கட்டும். கிடைத்தால் சந்தோஷம், இல்லை என்றால் அதற்கு ஏற்றது போல நம் மனதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியதுதான்.
என் பிள்ளையே, எத்தனையோ இன்னல்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த துன்பங்களும் மேலும் மேலும் உன்னை போட்டு புரட்டி எடுத்த பொழுதெல்லாம் நீ எவ்வளவு தைரியமாக நின்று கொண்டிருந்தாய் தெரியுமா? உன்னுடைய தைரியத்தை பார்த்து இந்த வராகி நான் மெய் சிலிர்த்து போயிருக்கின்றேன். எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் இந்த பிள்ளை எந்த அளவிற்கு வாழ வேண்டும் என்று நினைக்கிறது என்று. அதனால் இந்த வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே ஏகப்பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்திருந்தாலும் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் கொடுத்திருந்தாலும் உனக்குள் இருக்கின்ற மன வலிமை இதையெல்லாம் ஒன்றும் இல்லாததாக தூள் தூளாக மாற்றிவிடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே செய்துவிடக்கூடாது என்பதற்காக என்னுடைய குழந்தை நீ அத்தனை கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கின்றாய். சுற்றி இருப்பவர்கள் என்ன வார்த்தைகளை பேசினாலும் சட்டென்று அதற்கு பதில் சொல்லிவிடாமல் பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தத்தை உணர்ந்து இதற்கு நாம் பதில் சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்பதனை தெரிந்து நீ அதற்கான பதிலை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக யோசிக்க கற்றுக்கொண்டாயல்லவா? அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையில் பெரிய கஷ்டம் என்று சொல்கின்ற அளவிற்கு எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை. இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு உன் தாயானவள் பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே அவசரப்பட்டு சட்டென்று ஒரு முடிவிற்கு வந்துவிடக்கூடாது. அவசரப்பட்டு செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நன்று தெரிந்தவர்களிடத்தில் கலந்தாலோசித்து விட்டு அந்த முடிவை நீ எடுக்க வேண்டும். நான் உனக்கு உதாரணம் சொல்லவா? இப்பொழுது ஒரு தங்க நகைதான் வாங்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்று வைத்துக்கொள்வோம். நீயாகச் சென்று உடனடியாக கையில் இருக்கின்ற பணத்தை எல்லாம் போட்டு ஒரு நகையை வாங்கி கொண்டு வந்து விடுகிறாய். என் குழந்தையே, வீட்டிற்கு வந்த பிறகுதான் யோசிக்கிறாய். அந்த நகையின் விலையை விட நீ கொடுத்த விலை அதிகம். அதாவது நகையின் விலை எவ்வளவு இருக்கின்றதோ அதில் ஒரு மடங்கு அதிகமாக நீ அதற்காக செய்கூலி சேதாரம் என்று இந்த விலையை எல்லாம் நீ கொடுத்து விட்டு வந்திருப்பாய். என் குழந்தையே, வரியும் கட்டியிருப்பாய் அல்லவா?
இந்த விஷயங்கள் எல்லாம் அங்கு செல்வதற்கு முன்பாக உனக்கு தெரியாது. உன்னிடத்தில் இருந்த பணத்திற்கு நீ குறைவான மதிப்பில்தான் நகையை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வருவாய். அப்படியானால் இதையெல்லாம் என்ன செய்ய முடியும்? என் பிள்ளையே, என்ன செய்ய முடியும் தெரியுமா? நீ வாங்குவதற்கு முன்பாக நன்கு விவரம் தெரிந்தவர்கள் யாரையாவது உடன் அழைத்துச் செல்ல வேண்டும். எல்லா விஷயங்களும் தெரிந்தவர்கள், இதில் செய்கூலி சேதாரம் எல்லாம் என்ன, இதிலிருந்து எவ்வளவு குறைக்கலாம் என்று பேச தெரிந்தவர்களை கூட்டிச் செல்ல வேண்டும். அப்படி பேச தெரிந்தவர்களை எல்லாம் நீ அழைத்துச் செல்லும் பொழுது அங்கே எல்லா விலைகளையும் குறைத்து உனக்கு இன்னமும் கொஞ்சம் குறைவான விலையில் அது கிடைத்திருக்கலாம் அல்லவா? அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எல்லாம் எனக்குத்தான் தெரியும் என்று சொல்லி அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடாதே. சிறுக சிறுக சேமிக்கின்ற ஒரு விஷயத்தில் நாம் இது போன்ற ஒரு தவறை செய்துவிடக்கூடாதல்லவா? இதுதான் வேண்டும் என்றல்ல, தங்க நகையை சேர்த்தால் போதும் என்று சொல்லி வாங்கச் சென்று கொண்டிருக்கின்ற பிள்ளைக்காக அம்மா சொல்கின்றேன். நீ இந்த செய்கூலி சேதாரம் எல்லாம் எந்த ஒரு பொருளுக்கு குறைவானதாக இருக்கின்றதோ அந்த பொருளை நீ வாங்கி வந்திருக்கலாம். அந்த நொடியில் எதையுமே இந்த மூளை யோசிப்பதில்லை அல்லவா? அப்படித்தான் நீ சில தவறுகளை வாழ்க்கையில் செய்து விட்டாய். இந்த தவறிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். இதிலிருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்ற வேண்டும். இந்த வாழ்க்கையில் அவசரப்பட்டு யாருடைய துணையும் இல்லாமல் சட்டென்று ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கும் பொழுது சில நேரங்களில் அது தவறாக போய்விட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் எல்லாவற்றையும் அடைந்துவிட முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். ஆனால் அதற்கு நீ மனது வைக்க வேண்டும். என்ன அம்மா தங்க நகை வாங்குவதை பற்றி எல்லாம் பேசுகிறாய் என்று நினைக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, எதையுமே நீயாக உன் வாழ்க்கையில் செய்துவிட்டால் அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துவிடும். அதையே நல்லபடியாக விவரமாக எல்லாம் தெரிந்து கொண்டு நீ செய்வாயானால் நிச்சயமாக இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இதை அடைய வேண்டும் என்பதற்காக யார் மனதையும் காயப்படுத்தவோ யார் மனதையும் புண்படுத்தவோ கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரோ இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நீ இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட மாட்டாயா?
நீ இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட மாட்டாயா? எல்லா விஷயங்களையும் தாண்டிய ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்றால் அது இந்த வராகியினுடைய அன்பு. வேறெதையும் தேடி அலையாதே, எதுவும் கிடைக்கும் என்று நினைக்காதே. உன் அம்மாவின் அன்பு என்றும் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு பெரிய விஷயங்களாக ஒரு பொழுதும் தோன்றாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற வெற்றி உன் கைகளுக்குள் வந்து சேரும் பொழுது நீ கொஞ்சமாவது விவரமான குழந்தையாக இருந்து விட்டாயானால், அதாவது சாமர்த்தியத்தனம் மட்டும் இருந்துவிட்டால் இங்கு எந்த ஒரு வெற்றியையும் பெற முடியாது. சற்று சாணக்கியத்தனமும் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். சாணக்கியத்தனத்தோடு இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன கேட்டாலும் அதை சரியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே சகுனிகள் அதிகமாக நிறைந்த உலகம். என்ன நடந்தாலும் அதை எப்படி உனக்கு கெடுக்க என்பதற்காக உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம். அதனால் இந்த உலகத்தில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு நீ சாமர்த்தியமாகவும் எப்பொழுதுமே சாணக்கியத்தனத்தோடும் நடந்து கொண்டிரு. யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. என் பிள்ளையே, எந்த செயலிலுமே நமக்கு தெரியவில்லை என்பதற்காக தெரிந்தவர்களிடம் கேட்பதற்கு ஒரு பொழுதும் தயங்காதே. எல்லா விஷயங்களை பற்றியும் தெரிந்தவர்கள், அதிலும் நல்லவர்கள் நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். இதுவெல்லாம் வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்பவர்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சர்வ நிச்சயமாக மதிப்பு இருக்கின்றது. இதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ என்றும் என்றென்றும் உறுதி செய்ய வேண்டும். உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கான தேவைகளை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே நிறைவேற்றி கொள்ள வேண்டும். யாருக்காக கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் சேர்த்தாய் என்பதனை ஒரு நொடி சிந்தித்து பார். இதனால் உனக்கு என்ன பலன் கிடைத்தது என்று நீ யோசித்து பார்த்து விட்டால் போதும். என் பிள்ளையே, எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன்னால் முடிந்த வரையிலும் என்னவெல்லாம் நடக்க முடியுமோ அதையெல்லாம் நீ நடத்தி கொண்டே இரு.
நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற வெற்றியை அம்மா எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வருகின்ற மாற்றங்கள் இந்த விடியல் உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற விடியல் என்கின்ற உண்மையை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, எதையுமே இழந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எல்லாவற்றையுமே புதிதாக பெறப்போகிறோம் என்று நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்களில் நீ என்ன நினைத்தாலும் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும். முன்னேற்றம் என்பது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தால் மட்டும்தான் உன் கைகளுக்குள் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட முன்னேற்றங்களை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு இருந்து உன் அம்மா உனக்கு தர நினைப்பதை எல்லாம் சரியான தருணத்தில் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருமே இல்லை என்று நினைக்கின்ற உனக்கு என்றும் என்றென்றும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. தொடங்குகின்ற பொழுதை நல்லபடியாக தொடங்கு. வெற்றி விடியலை நல்லபடியாக தொடங்கு. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான இந்த வாழ்க்கையில் இனிமேல் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்திவிடும். உன்னால் முடியாத மாற்றங்களுக்கும் உன்னால் நடத்த முடியாத விஷயங்களுக்கும் என்றென்றும் அதற்கான சரியான பதிலடி உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலுமே உன்னுடைய முயற்சிகள் எந்த இடத்திலும் தோற்று போவது கிடையாது. உன்னுடைய முயற்சிகளுக்காக எந்த இடத்திலும் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விடுவதும் கிடையாது. மனமகிழ்ச்சியோடு நீ எதை செய்தாலும் அதில் உன்னுடைய தெளிவு இருக்கட்டும். வராகி அங்கிருந்து உனக்கான வெற்றியை பெற்று கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நினைத்த விஷயத்தை நடத்தி கொடுக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டாள் என்பது உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். இனி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரின்பத்தை கொடுக்கும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாம் அள்ளி கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். இனி இந்த பெருமகிழ்ச்சியான சந்தோஷமானது உன்னுடைய வாழ்க்கையினால் ஆனது கிடையாது. அதற்கு மாறாக என் குழந்தை நீ எடுத்த உன்னுடைய முயற்சிகளினால் ஆனது. உன்னுடைய வெற்றி என்றும் பெருமைக்குரியது. மகிழ்ச்சியோடு இந்த நாளை தொடங்கு.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.